ஒளி என்பது தேவனையே குறிக்கிறதான வார்த்தை. இது இயேசு Christ குறிக்கிற வார்த்தை அப்படி சொல்லக்கூடும் இல்லையா? அந்த வார்த்தை, அந்த ஒன்றான மெய் தேவனை குறிக்கிற வார்த்தை. 1 யோவான் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்திலே வாசிக்கிறோம். யோவானுக்கு எழுதின நிருபம் முதல் நிருபம் முதல் அதிகாரம் 5வது வசனம். தேவன் ஒளியாயிருக்கிறார். அந்த God என்று சொல்லப்படுகிறவர், ஏலோகிம் என்று சொல்லப்படுகிறார், அந்த Jehowah என்று சொல்லப்படுகிறார், ஒளியாயிருக்கிறார். அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமாயிருக்கிறது. 1 யோவான தேவனுடைய குமார் என்று சொல்லப்படுகிற Christ யார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துவதற்காக எழுதப்பட்டிருக்கிற நிருபம். நம்ம ரட்சிப்படைய வேண்டும், அவரை குறித்த ஒரு தெளிவு, இந்த குமாரனை குறித்த ஒரு தெளிவு நமக்கு உண்டாயிருக்க வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற. உங்களுக்கு சந்தேகமா இருந்தா கடைசி 5வது அதிகாரம் கடைசி 2 வசனங்களை போய் வாசித்து பாருங்க. அந்த குமாரன் யார் என்று அங்கு சொல்லப்பட்டிருக்கும். அதற்கு விரோதமான காரியங்கள். இயேசு Christ வே மெய்யான தேவன், நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார். அந்த தேவனை வெளிப்படுத்துவதற்காக குமாரன் நமக்காக வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கும். நமக்கு அந்த அறிவை கொடுப்பதற்காக, புத்தியை தெளிவிப்பதற்காக வந்தார் என்று சொல்லப்பட்டிருக்கும். யாரு? வேறொருவர் அல்ல, அந்த தேவன் குமாரனாக மனிதனாக வெளிப்பட்டார். ஆனப்படினால் அந்த வசனம் சொல்லும் 1 யோவான் 5:20, இவரே இயேசு Christ வை பார்த்து இவரே மெய்யான தேவன் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறான்னு சொல்லிவிட்டு அடுத்த வார்த்தை சொல்லும், விக்கிரக ஆராதனைக்கு நீ விலகி ஓடணும். 2 தேவன், 3 தேவன், 2 பேர் ஒன்றா இருக்கிறாங்க, 3 பேர் ஒன்றா இருக்கிறாங்க, அல்லது தேவன் என்று சொல்லப்படுகிற ஒன்றானவர் வரல அப்படின்னு சொல்லி கொண்டிருப்பீங்கன்னா விக்கிரக ஆராதனை பண்ணி கொண்டிருக்கிறவர்களா இருக்கிறீங்க என்று சொல்லி அர்த்தமாய் காணப்படும். அப்ப இதற்காக தான் எழுதப்பட்டது நிருபம். அப்ப தேவனுடைய குமாரன் யார் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்தி காண்பிக்கிறார். அப்ப சொல்லுகிறார் 5வது வசனத்துல, தேவன் ஒளியாயிருக்கிறார். இந்த தேவன் என்று சொல்லப்படுகிற ஒருவர் ஒளியாயிருக்கிறார் என்று சொல்லி சொல்லுகிறார். அவரில் எவ்வளவேனும் இருள் இல்லை. இதை எங்கிருந்து கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்களா? இது நாங்கள் அவரிடத்தில் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமா இருக்கு. இந்த யோவான் அப்போஸ்தலனாய் காணப்பட்டதான சுவிசேஷகனாய் காணப்பட்ட திவ்ய வாசகனாகி இந்த யோவான் எங்க போய் கேட்டாரு? தேவனிடத்துல வந்து போய் எப்படி கேட்டார்? இவரு பரலோகத்துக்கு ஏறி போய் கேட்டாரா? தேவன் இறங்கி வந்து அவரிடத்துல சொன்னார். அப்படி விசுவாசித்தால் தான் இயேசு Christ விடத்தில் தான் இவர் கேட்டார், இயேசு Christ விடத்தில் தான் இதை தெரிந்து கொண்டார் என்று சொல்லி உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லையா? ஏனென்று சொன்னால் அந்த நிருபத்தை மேல போய் வாசிக்கும் பொழுது அவர் சொல்ல, ஆதி முதல் இருந்ததும் நாங்கள் கேட்டதும் எங்கள் கண்களினாலே கண்டதும் நாங்கள் நோக்கி பார்த்ததும் எங்கள் கைகளினாலே தொட்டதுமாயிருக்கிற ஜீவ வார்த்தையை குறித்து உங்களுக்கு அறிவிக்கிறோம். அந்த ஜீவன் வெளிப்பட்டது, பிதாவினிடத்திலிருந்து அந்த ஜீவன் வெளிப்பட்டது அப்படின்னு சொன்னார். பிதாவானவர் எங்களுக்காய் மனிதனாய் வெளிப்பட்டார் என்று சொல்லி அர்த்தம். அதை விளக்கும் போதுதான் அவர் சொல்றாரு, தேவன் ஒளியாய் இருக்கிறார். இது நான் கதெல்லாம் அடிக்கல, அவரிடத்திலே கேட்டு, அந்த தேவனிடத்திலே கேட்டு என்று சொல்லி அர்த்தம். அப்ப அந்த தேவன் இந்த உலகத்திலே மனிதனாய் வெளிப்பட்டதை அவர் ஏற்றுக்கொள்ளுகிறார். ஏன் என்று சொன்னால் அவருக்கு வேற தேவன் கிடையாது. இந்த யோவானுக்கு வேற தேவனை தெரியாது, வேற ஒரு தேவன் கிடையாது என்று சொல்லி அவருக்கு தெரியும். அப்ப இந்த தேவனுடைய குமாரன் என்றால் யார் என்று சொல்லிக் கொடுக்கும் போது அவர் சொல்லுகிறார், தேவன் ஒளியாயிருக்கிறார்.
இதை நாங்கள் அவரிடத்திலே நாங்கள் கேட்டு உங்களுக்கு அறிவிக்கிற விசேஷமான ஒரு காரியமாய் இருக்கிறது என்று எழுதப்பட்டு இருக்கிறது. வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம் 23வது வசனத்திலே வாசிக்கிறோம். நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க, ஒளி என்று சொன்னால் வெளிச்சம் என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? பிரகாசம் என்று சொல்லி அர்த்தம், மகிமை என்று சொல்லி அர்த்தம். அது எங்க இருந்தெல்லாம் வருது? நான் உங்களுக்கு சொன்னேன், விளக்குல இருந்து கூட வரும் இல்லையா? அப்ப ஒரு சோர்ஸ்ல இருந்து வர வேண்டும். அந்த சோர்ஸ் இல்லை அப்படின்னா வெளிச்சம் இல்லைன்னு அர்த்தம். அப்படிதானே இந்த வசனம் சொல்லுகிறது. வெளிப்படுத்தல் 21:23 நகரத்திற்கு வெளிச்சம் கொடுக்க சூரியனும் சந்திரனும் அதற்கு வேண்டுவதில்லை. அவசியம் இல்லை அதுக்கு. புதிய உலகத்துல ஆண்டவர் உண்டாக்கி இருக்கிற பரலோக ராஜ்யத்துல நாம் இருக்க போகிறதான வாழப்போகிற விசுவாசிக்கிறவர்கள் யாரு? இயேசு Christ வை நானே அவர் என்று விசுவாசியாவிட்டால் என்று சொன்னார் அல்லவா? அங்க பேசினவர் தான் நமக்காய் வந்தார் என்று சொல்லி விசுவாசிக்கிறவர்கள் பிரவேசிக்க போகிற ஒரு இடம் உண்டு அல்லவா? அந்த இடத்தை குறித்து வெளிப்படுத்தல் 21:22 பேசுகிறது. அங்க சூரியன் சந்திரனோ அதற்கு வேண்டுவதில்லையா வெளிச்சம் கொடுக்கிறதுக்கு. தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிக்கிறது. தேவனுடைய மகிமை பிரகாசிக்கிறது. தேவனுடைய மகிமை பிரகாசினா தேவன் காணப்பட்டார்னா அந்த இடத்துல மகிமை காணப்படுது என்று சொல்லி அர்த்தம். அப்படிதானே? இப்ப விளக்குல இருந்து வெளிச்சம் வருதா அல்லது வெளிச்சம் இருக்கிறனால அங்க விளக்குன்னு அறிந்து கொள்றோமா? ரெண்டு ஒண்ணுதான் இல்ல. ஆனா சோர்ஸ் எது? விளக்குன்னு நமக்கு தெரியும். இப்ப சூரியன்ல இருந்து வெளிச்சம் வருகிறது. அப்ப சூரியன் இல்லைன்னா வெளிச்சம் இல்லை என்று சொல்லி அர்த்தம், ஒளி இல்லை என்று சொல்லி அர்த்தம். டார்ச் இருக்குது, டார்ச்சை பிரஸ் பண்ணனா அங்கிருந்து பாத்தீங்கன்னா வெளிச்சம் வருகிறது அப்படின்னு சொன்னா அதுக்கு ஒரு சோர்ஸ் இருக்குது, அந்த இடத்துல இருந்து வருகிறது என்று சொல்லி அர்த்தம் இல்லையா? அப்ப தேவனுடைய மகிமையே அதை பிரகாசிக்கிற தேவன் அங்க இருக்கிறார். யார் அந்த தேவன்? அடுத்த வார்த்தை சொல்லுது, ஆட்டுக்குட்டியானவரே அதற்கு விளக்கு. அப்ப அந்த ஆட்டுக்குட்டியானவர் என்று சொல்லி பூலோகத்துல மனுஷர்கள் அறிந்திருக்கிறார்களே, நமக்காய் பலியாய் ஒருத்தர் தன்னை ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி அவரை குறித்து பேசுகிறது. அவர்தான் தேவன். அந்த ஆட்டுக்குட்டியானுடைய மகிமை அப்படின்னு சொன்னா தேவனுடைய மகிமை என்று சொல்லி அர்த்தம். அந்த வார்த்தை சொல்ல உங்களுக்கு இன்னும் புரியல, ஏற்றுக்கொள்ள மாட்டேன், நான் திருத்துவத்துல சிக்கி கொண்டு இருக்கிறேன் அல்லது யெகோவா சாட்சி என்கிறதான உபதேசத்தை சிக்கி கொண்டிருக்கிறேன் நீங்க சொல்லுவீர்கள் என்று சொன்னால், 22 வெளிப்படுத்தல் 22ஆம் அதிகாரம் 5வது வசனம் சொல்லுகிறது, அங்கே ராக்காலம் இராது, விளக்கும் சூரியனுடைய வெளிச்சமும் அவர்களுக்கு வேண்டுவதில்லை, தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார், அவர்கள் சதா காலம் அரசாளர். அப்ப ஆட்டுக்குட்டியானவரை விளக்கு என்று சொல்லப்பட்டிருக்கிறது அல்லவா? அடுத்த அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கு, தேவனாகிய கர்த்தரே அவர்கள் மேல் பிரகாசிப்பார். எத்தனை தேவனாகிய கர்த்தர் இருக்கிறாங்க? இந்த ஆட்டுக்குட்டியானவராய் தன்னை வெளிப்படுத்தி நமக்காக தன்னுடைய சரீரத்தை அடிக்க ஒப்பு கொடுத்தவர், நாம் உயிரோடு எழுந்திருக்கும்படியாய், நான் நித்திய ஜீவனை அடையும்படியாக, பெற்றுக்கொள்ளும்படியாக, அவரோடு கூட இருக்கும்படியாக நமக்காக இறங்கி வந்தவர். அதாவது ஒளி என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம் அதுதான். நமக்காய் இறங்கி வந்தவர், நமக்காய் வெளிப்பட்டவர், காணக்கூடாதவரை ஒரு மனித ரூபத்திலே இந்த உலகம் கண்டது, சுவிசேஷமாய் அறிவிக்கப்பட்டது, தேவதூதர்கள் கண்டார்கள், மனுஷர்கள் கண்டார்கள், உலகம் விசுவாசித்தது அல்லவா? அப்படி இந்த நாளிலே நீங்கள் ஏற்றுக்கொண்டு விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் இயேசு Christ சொன்ன வார்த்தையினுடைய அர்த்தம் உங்களுக்கு புரியும். நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொன்னது வேற யாரோ அல்ல, இரண்டாவது நபர் என்று மூன்றாவது நபர் என்று சொல்லி விசுவாசிக்க சொல்லல. உங்களுடைய தேவனாகிய கர்த்தராகி இருக்கிற, ஒன்றாயிருக்கிற, ஒருவராயிருக்கிற நான் உங்களுக்காக இறங்கி வந்திருக்கிறேன் என்று சொல்லி நீங்க விசுவாசிக்கணும் என்று சொல்லி கொடுத்தார் அல்லவா? அதுதான் மெய்யான ஒளி என்கிற வார்த்தையினுடைய அர்த்தம். கண்களை மூடி ஒப்பு கொடுப்போமா? எங்களை அன்பாய் நேசிக்கிற அன்பின் பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் துதிக்கிறோம் ஐயா. வேதத்தில் எவ்வளவு வார்த்தைகள், எந்த வார்த்தைகள் Christ வை குறித்து எடுத்து வாசித்தாலும் அவர் ஒருவரே மெய்யான தேவன் என்று சொல்லி எங்களுக்கு சாட்சி கொடுக்கிறதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. உம்முடைய வார்த்தைகளை ஆராய்ந்து பார்க்க ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த நாள் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீர். கேட்கிற அநேக ஜனங்களுக்குள்ளாக மாற்றம் உண்டாகட்டும். மெய்யான சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ள ஆண்டவரே கிருபை செய்வீராக. ஒளி என்று சொல்லும் பொழுது மேனிஃபெஸ்டேஷனை குறிக்குது, பார்க்கிறதை குறிக்குது, விசிபிளை குறிக்குது, விசிபிள் ஃபார்மை குறிக்கிறது என்று அறிந்தவர்களாக தேவன் மாம்சத்தில் வெளிப்பட்டார் என்று சொல்லி இயேசு Christ வை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய், வேறொருவர் அல்ல, குமாரன் என்கிற வார்த்தையை உணர்ந்தவர்களாய், சத்தியத்தை புரிந்து கொண்டவர்களாய், நீ சொன்னதை போலவே ஆண்டவரே, முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, பின் இருப்பதும் இல்லை, நான் நானே கர்த்தர், என்னை அல்லாமல் ரட்சகர் இல்லை என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிற வண்ணமே நீரே எங்களுக்காக கர்த்தா வெளிப்பட்டு எங்களை ரட்சித்திருக்கிறதை உணர்ந்தவர்களாய் அநேக ரட்சிக்கப்பட உதவி செய்யுங்க. இயேசு Christ நாமத்தில் ஜெபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமென், ஆமென். ஹல்லேலூயா. God bless you.